This video is sponsored by gen review dot online. gen review dot online is one of the review portal site. Honest and in-depth review across all genres. Your go-to hub for comprehensive product and media review.
வணக்கம் நண்பர்களே. பெரும்பாலான ஜாதகங்கள் ராசி பலன்கள் உண்மையா பொய்யா என்று பல்வேறு விவாதங்கள் தொடர்ந்து நடைபெற்று வந்தாலும் அத்தகைய விவாதங்களைத் தாண்டி ஜோதிடத்தால் பலன் அடைபவர் யார், பலன் அடையாதவர் யார் என்பதை பார்த்தால் ஜாதகம் பரிகாரங்கள் உண்மையா பொய்யா என்பதில் நாம் ஒரு முடிவுக்கு வர முடியும். ஆனாலும் பாருங்க, ஒருவருடைய ஜாதகத்தில் ஏதாவது தோஷம் இருப்பதாக கூறி அவர் நம்ப வைக்கப்பட்டால் உடனே அவரிடத்தில் கவலை வேண்டாம், அதற்கான பரிகாரங்கள் இருக்கிறது என்று கூறுவார்கள். ஆனால் பெரும்பாலான ஜோதிடர்கள் கூறக்கூடிய பரிகாரங்கள் எல்லாம் ஜோதிடருக்கு வருவாயை உண்டாக்கி தோஷம் நீக்க வருகிறவருக்கு செலவை உண்டு பண்ணுவதாக மட்டுமே இருக்கும். நண்பர் ஒருவரின் திருமணம் ஏதாவது காரணங்களால் தடையாகிக் கொண்டே வந்ததால் ஒரு ஜோதிடரிடம் சென்று அவர் கூறியபடி பரிகார பூசை செய்வதற்காக திருமண செலவுக்காக சேர்த்து வைத்திருந்த பணத்தில் இருந்து பரிகார பூசை செய்தார். பரிகாரம் செய்து தோஷம் நிவர்த்தி ஆகிவிட்டது என்று வேக வேகமாக பெண் தேடிய நண்பர் நிச்சயதார்த்தம் வரை நடந்த பிறகு அந்த திருமணமும் நின்றுவிட்டது. பின்னர் அந்த நண்பர் வேறொரு ஜோதிடரிடத்தில் தன் ஜாதகத்தை காட்டினார். ஜாதகத்தை பார்த்து அந்த புதிய ஜோதிடரும் பரிகாரம் பண்ணினால் திருமண தோஷம் நீங்கும் என்றார். ஏற்கனவே தோஷம் நீங்க பரிகாரம் செய்தாயிற்றே, அது ஏன் என் ஜாதகத்தில் அப்டேட் ஆகவில்லை என்ற கேள்விக்கு அந்த ஜோதிடரிடத்தில் பதில் இல்லை. ஆனால் நண்பருக்கு ஜாதகம் பற்றிய தெளிவு வந்து துளியும் தாமதமின்றி ஓரளவிற்கு படித்த வசதி குறைவாக உள்ள மணமகளை அடுத்த ஒரே மாதத்தில் திருமணம் முடித்தார். இதில் எல்லா மத கோட்பாடுகளின்படி கடவுள் தத்துவமான மனிதனின் வாழ்வை கடவுள் தீர்மானிக்கிறார், அதற்கான விதியை கடவுளே வகிக்கிறார் என்கிறது. நன்மை தீமை பாவம் அடிப்படையில் சொர்க்கம் நரகம் என்று சொல்லப்படுகின்றது. ஆனால் ஜோதிடம் மனித வாழ்வை கிரகங்கள் தீர்மானிக்கிறது என்கிறது. இது கடவுளை மறுக்கும் செயல் அல்லவா? மனித வாழ்வை தீர்மானிப்பது கடவுளா கிரகங்களா என்கிற கேள்விக்கு பதில் இல்லை. எதிர்காலத்தில் நடக்கப் போவதை கணிக்க முடியும் என்றால் எந்த விபத்தோ மரணமோ நடக்காமல் தடுக்க முடியுமே. முன்கூட்டியே கணிக்க ஜோதிடத்தில் வழிவகை இருந்திருந்தால் கொரோனா வந்திருக்குமா?